திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமறையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞானவாகாயவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞானவாகாயவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். திருச்சிற்றம்பலம். ஆனந்த தாண்டவ ராஜனவன் நம்மை ஆட்கொண்டருளிய தேஜனவன் ஆனந்த மாமலை மங்கை மயில் வடிவாளனவன் மணவாளனவன். ஆனந்த தாண்டவ ராஜனவன் நம்மை ஆட்கொண்டருளிய தேஜனவன் ஆனந்த மாமலை மங்கை மயில் வடிவாளனவன் மணவாளனவன். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான வாகாயவனன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். ஆனந்த தாண்டவ ராஜனவன் நம்மை ஆட்கொண்டருளிய தேஜனவன் ஆனந்த மாமலை மங்கை மயில் வடிவாளனவன் மணவாளனவன். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான வாகாயவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். கல்லை கணிதிக்கு சுத்தனவன் முடி கங்கை கருளிய கர்த்தனவன் தில்லை சிதம்பர சித்தனவன் சைவ சிங்கமவன் உயர் தங்கமவன். கல்லை கணிதிக்கு சுத்தனவன் முடி கங்கை கருளிய கர்த்தனவன் தில்லை சிதம்பர சித்தனவன் சைவ சிங்கமவன் உயர் தங்கமவன். காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோது செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன்.
கல்லை கணிதிக்கு சுத்தனவன் முடி கங்கை கருளிய கத்தனவன் தில்லை சிதம்பர சித்தனவன் சைவ சிங்கமவன் உயர் தங்கமவன் சைவ சிங்கமவன் உயர் தங்கமவன் காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரையோதி செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன் காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரயோதி செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன் அம்பலத்தாடல் செய் ஐயனவன் அன்பர் அன்பு கெளிதரும் மெய்யனவன் தும்பை முடிக்கணி தூயனவன் சுயஞ்சோதியவன் பரஞ்சோதியவன் அம்பலத்தாடல் செய் ஐயனவன் அன்பர் அன்பு கெளிதரும் மெய்யனவன் தும்பை முடிக்கணி தூயனவன் சுயஞ்சோதியவன் பரஞ்சோதியவன் காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரயோதி செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன் காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரயோதி செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன் ஆனந்த தாண்டவ ராஜனவன் நம்மை ஆட்கொண்டருளிய தேஜனவன் ஆனந்த மாமலை மங்கை மயில் வடிவாளனவன் மணவாளனவன் கல்லை கணிதிக்கு சுத்தனவன் முடி கங்கை கருளிய கத்தனவன் தில்லை சிதம்பர சித்தனவன் சைவ சிங்கமவன் உயர் தங்கமவன் சைவ சிங்கமவன் உயர் தங்கமவன் அம்பலத்தாடல் செய் ஐயனவன் அன்பர் அன்பு கெளிதரும் மெய்யனவன் தும்பை முடிக்கணி தூயனவன் சுயஞ்சோதியவன் பரஞ்சோதியவன் தும்பை முடிக்கணி தூயனவன் சுயஞ்சோதியவன் பரஞ்சோதியவன் காமமகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன் மாமரயோதி செவ்வாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன் மணிமண்டனும் ஞான ஆகாயனவன். காமமகற்றிய தூயவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.